எங்கள் அப்பா வாத்தியார், வாத்தியார் கம் வார்டன் ஒரு ஸ்கூலுக்கு எங்கள் அப்பா. அப்புறம் அவர் காங்கிரஸ் தியாகி, கதர் சட்டை தான் போடுவார். அப்படியே நேர்மை ஒழுக்கம் அதனுடைய உச்சம் எங்கள் அப்பா. எங்கள் அம்மாவும் கிட்டத்தட்ட அப்படி தானே இருக்கணும், அப்படி தான் இருப்பாங்க. ஒரு நாள் நான் ஏழாவது படிக்கும்போது ஸ்கூலுக்கு போகிறேன். வழியில் ஒரு சின்ன ஆறு இருக்குது, தரைப்பாலம் நிரம்பி ஓடுது. பயங்கர ஜாலியாகிடும் எங்களுக்கு. தரை மழை பெஞ்சுன்னா லீவ் விட்டுருவாங்க. மறுபடியும் வீட்டுக்கு வந்தேன். எங்கள் வீடு வந்து எப்பயுமே மூடி இருக்காது, கதவு மூடி இருக்காது, திறந்தே இருக்கும். அன்னைக்கு மழை பெய்யுது, எங்கள் வீடு மட்டும் உள்ளே மூடி இருந்துச்சு. நான் போய் கதவை தட்டுறேன். எங்கள் அம்மா கொஞ்சம் நேரம் பொறுத்து வந்து கதவை திறந்துட்டு வாய் மேலே கை வச்சு அப்படின்னு என்னை உள்ளே இழுத்துக்கினாங்க. எனக்கு இது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. எங்கள் அம்மா அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, வீடு எப்பயுமே திறந்துருக்கும், யார் வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம். நான் என்ன அப்படின்னு நிதானிக்கிறதுக்குள்ளே பார்த்து, நீங்கள் இருட்டில் போனீங்கன்னா கண்ணு பழக்கிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். பார்த்தா எங்கள் வீட்டில் ஒரு உரம் இருந்துச்சு. உரம்னா சில பேர் பத்தாயம்னு சொல்லுவோம், குதிர் அப்படின்னு சொல்லுவோம், தானியெல்லாம் கொட்டி வைப்போம். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு உரம் இருந்துச்சு. அந்த உரைக்கு பக்கத்தில் இந்த உயிர் பயத்தில் அப்படியே மூச்சு வாங்க ஒரு சேவல் நின்றுக்குது. நான் சின்ன பையனாக ஏழாவது படிக்கிறேன். நான் பார்க்குறேன் அந்த சேவல் வந்து மூச்சு வாங்க நிற்குது. எங்கள் அம்மா வந்து அந்த சேவலை பிடிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுகிறாங்க. ஒரு நிமிஷத்தில் எனக்கு தெரிஞ்சிச்சு, இது எங்கள் வீட்டு சேவல் கிடையாது, பக்கத்து வீட்டு சேவல். மழையில் எங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு. எப்பயுமே கதவை பூட்டாத எங்கள் அம்மா க்ளீனாக கதவை பூட்டிட்டு இந்த சேவலை வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் க்ளோஸ் பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுனுக்கிறாங்க. எல்லாமே எனக்கு புரிஞ்சிச்சு. புரிஞ்சுட்டு நான் நிதானிக்கிறதுக்குள்ளே எங்கள் அம்மாவுக்கு பத்து கை முளைக்குது. ரெண்டு கை கோழியை பிடிச்சிடுச்சு, ஒரு கை வந்து சரசரன்னு கோழி கழுத்தை அறுத்துச்சு, இன்னொரு கை வந்து சுடுதண்ணி வச்சிச்சு, இன்னொரு கை கோழியை போட்டு அமுக்கி கடகடன்னு ரெக்கையை பிச்சிச்சு. டக்குன்னு எங்கள் அம்மா வந்து வீட்டுக்குள்ளே அந்த இவ்வளோ பெரிய கடபாரை எடுத்து வீட்டு வீட்டிலேயே தரையை தோண்டி அந்த ரெக்கையெல்லாம் போட்டு மறைச்சி சாணி போட்டு மொழிவிட்டாங்க. எந்த தடையும் இல்லை, எந்த சிபிஐ வந்தால் கூட கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் பார்க்குறேன் கோழி குழம்பு கொதிக்குது. ஆமாம், எனக்கு திக்கு திக்கு இருந்து பக்கத்து வீட்டு கோழியை எங்கள் அம்மா வந்து என்னை அப்பப்போ வேறு திரும்பி பார்த்துக்கிறாங்க, கை காமிக்கிறாங்க, யார்ட்டையும் சொல்லாதன்னு அர்த்தம். எனக்கு யாரை பற்றியும் பயம் இல்லை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் காங்கிரஸ் தியாகி எங்கள் வீட்டுக்கு வந்துடுவார் எங்கள் அப்பா ஸ்கூல்லேருந்து. ஆமாம், எங்கள் அப் எங்கள் அம்மா வந்து அவரை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக ஒரு மணிக்கு எங்கள் அப்பா வந்தார். வந்தோடனே எங்கள் அம்மா வந்து சாதம்லாம் போட்டு கோழி குழம்பு வச்சோடனே, எங்கள் அப்பா எப்பயுமே கறி சாப்பிடும்போது மூக்கை உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடுவார்.
எனக்கு சாப்பிடவே முடியல. நான் வந்து நேரடியாக எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நேரடி சாட்சி நான் தான். எங்கள் அப்பா பிரமாதமாக சாப்பிட்றாரு, பிரமாதமாக இருக்குது கோழிக்கறி குழம்பு அப்படி. ஏன்னா அப்போலாம் பிராய்லர் கோழியே கிடையாது, கோழின்னா நாட்டுக்கோழி தான். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோடனே எங்கள் அம்மா வந்து சாப்பிட்டு ஒழுங்கு மரியாதையாக தூங்குன்றாங்க. என்ன தூக்கமே வரல, இவ்வளோ பெரிய குற்றத்தை பார்த்துட்டு எப்படா தூங்குறது அப்படின்னு பேசாமல் படுத்துருந்தேன். அஞ்சு மணிக்கு என்னை எழுப்பி டீ கொடுத்தாங்க. என் அப்படியே திகில் அடைஞ்ச மாதிரி அந்த ஒரு கொலையை நேரடியாக பார்த்த பயம் இருந்துச்சு எனக்கு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில், இதான் கதையினுடைய கிளைமாக்ஸ், இந்த கோழிக்கார அக்கா எங்கள் வீட்டுக்கு வராங்க, பக்கத்து வீடு அவங்க. ஆனால் எங்கள் அம்மா அவங்கள கூப்பிட்டு என்ன மணிமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை வாதேட்டமா, எங்கள் சேவலை காணாம் அப்படின்றாங்க. அப் நான் வந்து அப்படியே ஹார்ட்டில் கை வச்சுக்கிறேன், சின்ன பையனா. அப்படியே மாட்ட போகிறாங்க இப்போ எங்கள் அம்மான்னு. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, மழையில் இங்கே தான் எங்கன்னா இருக்கும், அது வந்துடும் போ அப்படின்றாங்க. இது வரல கதையே இல்லை. நான் எப்போ திரும்ப இதை கதையாக எழுதணும்னு முடிவு பண்ணேன். அந்த அக்கா வீட்டுக்கு போகிறாங்க. மரண தைரியம் எங்கள் அம்மாவுக்கு. போகிறவங்கள எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, மணிமா அங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த அக்கா வந்த உடனே ரெண்டு தோசை போட்டு, எங்கள் வீட்லேயும் நீ கோழிக்கறி குழம்பு தான், எங்கள் வீட்லேயும் இன்னைக்கு கோழிக்கறி குழம்பு தான், உட்காந்து ரெண்டு தோசை சாப்பிட்டு போ அப்படின்னு அவங்க கோழியே குழம்பு வச்சு அவங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த மணிமாக்கா சாப்பிட்டு, உலகத்தில் உன்ன மாதிரி கோழி குழம்பு வைக்கிறதுக்கு வேற வேற ஒருத்தர் பிறந்து வரணும் வாத்தியாரம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது எனக்கு தோணுச்சு, இது வந்து திருடு தானே, பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு கோழியை சுவீகரித்த திருடு தானே. ஆனால் என்னை கேட்டிங்கன்னா இது திருடு இல்லை அப்படின்னு நான் சொல்வேன். இதெல்லாம் இல்லைன்னா மனித வாழ்க்கை சுவாரஸ்யமே இல்லாத போயிடும். நான் இந்த கதையை சொன்ன பிறகு நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த கதையை நான் எழுதினேன் ஆனந்த விகடன்லேயே இந்தியா டுடேவிலையும் இந்த கதை வந்துச்சு. அப்புறம் இந்த கதையை சொன்ன பிறகு என்கிட்ட தனித்தனியாகவும் எஸ்எம்எஸ்லேயும் வாட்ஸ்அப்லேயும் ஒரு இரநூறு பேராச்சும் அவங்க அம்மா கோழி திருடின கதையெல்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ எல்லா இடத்துலையுமே இந்த கொடுக்கல் வாங்கல் நடந்துக்குது சார். ஆனால் எங்கள் வீட்டில் கூட அப் அதை விட அது சத்தியமாக நான் சொல்கிறது உண்மைங்க, போய் கிடையாது. எங்கள் வீட்டுக்கு எதிரில் ஒரு பையன் இருக்கான், இப்போ இங்கிலீஷ் ப்ரொஃபஸராக இருக்கிறான் ஒரு ஒரு காலேஜில். அவன் சொன்னான், பவனா உங்கள் வீட்டு கோழியே ரெண்டு நாங்கள் அடிச்சுக்கிறோம், நானும் எங்கள் அம்மா அது மாதிரி தான். அப்போ இது எல்லாமே நடந்திருக்கு லைஃப்பில். அப்போ இது வந்து மனித தீங்கற்ற திருடு. இதனால் யாருக்கும் ஒன்றும் பெரிய இழப்பு கிடையாது. இன்னைக்கு நம்ம வீட்டு சாமர்த்தியத்தில் நம்ம வீட்டு கோழியை அவங்க அடிச்சிருவாங்க, அவங்க வீட்டு கோழியை நம்ம நாளைக்கு அடிச்சிடலாம், சாமர்த்தியம் தான், அவ்வளோதான். இதில் பெரிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேணாம், எஃப்ஐஆர் போட வேணாம், ரெண்டு வக்கீலுங்களுக்கு போய் கோழியை வந்து நம்ம பீஸா கொடுக்க வேணாம், எதுவுமே வேணாம், முடிஞ்சிடுச்சு.